கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வருக வருக வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சில ரதங்களை குறித்தும் குதிரையை குறித்தும் மேன்மை பாராட்டுகள், நானோ என் தேவனாய் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுவேன். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு இரண்டு விதமான மேன்மை உண்டு. ஒன்று ஆவிக்குரிய மேன்மை, உலக பிரகாரம் மேன்மை. தாவீது உலக பிரகாரம் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். அந்த மேன்மை மகிமையெல்லாம் இயேசுவுக்கு சொந்தமாய் மாறும் பொழுது ஒரு வாழ்க்கையில கர்த்தர் மகிமையாய் வெற்றி சிறந்து அற்புதத்தை அடைய செய்து வசனத்தை உறுதிப்படுத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.